அதுல இருக்கிற அந்த வீடியோவை நான் அங்குலம் அங்குலமாக தனித்தனியாக போட்டு நானும் எங்களுடைய நண்பர்களும் பார்த்தோம். அப்படி பார்க்கிற பொழுது எனக்கு ஒன்றே ஒன்றுதான் தெரிகிறது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
விஜயை விட செல்வாக்கான நடிகர் அந்த அல்லு அர்ஜுனா. அவர் ஒரு சினிமா தியேட்டருக்கு வந்த பொழுது இதே மாதிரி நெருக்கடி ஏற்பட்டது. அந்த நெருக்கடியில கொஞ்சம் பேர் இறந்து போனார்கள். உடனே அந்த அரசாங்கம் அவரை கைது செய்தது. அந்த பேரணியை நடத்தியவர்கள் அனுபவம் இல்லாதவர்கள். மக்கள் ஆதரவு இருக்கிறது, ஆர்வம் இருக்கிறது. ஆனா அவர்களுக்கு ஒரு பெரிய நிகழ்வை நடத்துவதற்கான அனுபவம் இன்னும் அவர்களுக்கு வரல. நான் கரூர் சென்றிருந்தேன். அங்கு நடந்த நிகழ்வுகளை எல்லாம் நான் பார்த்தேன். அதுல இருக்கிற அந்த வீடியோவை நான் அங்குலம் அங்குலமாக தனித்தனியாக போட்டு நானும் எங்களுடைய நண்பர்களும் பார்த்தோம். அப்படி பார்க்கிற பொழுது எனக்கு ஒன்றே ஒன்றுதான் தெரிகிறது. என்னன்னா, மிக அதிகமான கூட்டம் ஆர்வத்தின் காரணமாக ஒருவர் மேல் ஒருவர் வீழ்ந்து அப்படித்தான் அந்த மரணங்கள் நிகழ்ந்திருக்கின்றனவே ஒழிய, யாரும் பின்னால் இருந்து அந்த தவறான செயலை தூண்டி விட்டதாக தெரியவில்லை. இன்னைக்கு செந்தில் பாலாஜி மீது ஒரு குற்றம் சுமத்துகிறார்கள். ஆனா அந்த கூட்டத்தை உள்ளார நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, கூட்டத்தினுடைய நெருக்கடியின் காரணமாகத்தான் ஒருவர் ஒருவர் மீது விழுகிறார்களே ஒழிய யாரும் யாரையும் தள்ளிவிட்டதாக நம்மால் பார்க்க முடியவில்லை. எனவே ஒரு தனி மனிதர் தான் இவ்வளவிற்கும் காரணம் என்று அவரை குற்றம் சொல்லுவதோ அல்லது முதலமைச்சரை குற்றம் சொல்வதோ எனக்கு சரியாக படவில்லை. ஏன்னா அதை நான் ரொம்ப ஆராய்ந்து பார்த்து அவசரப்பட்டு யார் மீதும் குற்றம் சொல்லக்கூடாது என்பதற்காக அதை நான் சொல்லுகிறேன். இரண்டாவது, முதலமைச்சரை பொறுத்தவரை எந்த ஒன்றிலும் நிதானமாக இருக்கக்கூடியவர். நாங்கள் இந்த 4 ஆண்டு காலமாக அவரை கூர்ந்து கவனிக்கிறோம். அவர் எதிலும் நிதானம் தவற மாட்டார், அவசரப்பட மாட்டார். தான் சொல்ல வேண்டியதை செய்ய வேண்டியதை மட்டும் அழுத்தமாக செய்யக்கூடியவர். உதாரணமாக ஹைதராபாத்தில் தெலுங்கானா எங்களுடைய அரசுல விஜயை விட செல்வாக்கான நடிகர் அந்த அல்லு அர்ஜுனா. அவர் ஒரு சினிமா தியேட்டருக்கு வந்த பொழுது இதே மாதிரி நெருக்கடி ஏற்பட்டது. அந்த நெருக்கடியில கொஞ்சம் பேர் இறந்து போனார்கள். உடனே அந்த அரசாங்கம் அவரை கைது செய்தது. ஆனா அதன் பிறகு என்ன நடக்கிறது? கைது செஞ்சாலும் அப்புறம் விடுதலை பண்ணி தான் ஆகணும்.
எனவே அதே போன்ற ஒரு சூழலை தமிழகத்திலும் செய்ய வேண்டும் என்று நான் கருதவில்லை. எனக்கு அது என்னன்னு சரியா படல. ஆனா முதலமைச்சர் ஏன் செய்யாமல் இருக்கிறார் என்று சொன்னால், எந்த ஒரு விஷயத்திலும் இதை போன்ற உணர்ச்சிகரமான விஷயங்கள்ல ஒரு அரசு அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கக்கூடாது, நன்கு நிதானமாக யோசித்து எடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முதலமைச்சர் அவர்கள் எந்த கருத்தையும் சொல்லவில்லை. அதே நேரத்தில் நாம ரொம்ப அலசி ஆராய்ந்தால், ஒரு நடுநிலையோடு பார்த்தால், கூட்டம் அதிவேகமான கூட்டம், அதிகமான கூட்டம், அதிக ஆர்வமான கூட்டம், ஒருவர் மீது ஒருவர் வீழ்ந்து மிதித்து அப்படித்தான் இறந்து போயிருக்கிறார்களே ஒழிய யாரும் அதனை இருந்து திட்டமிட்டு செய்ததாக அதில் பார்க்க முடியல. ஒண்ணு. இரண்டாவது, அந்த பேரணியை நடத்தியவர்கள் அனுபவம் இல்லாதவர்கள். மக்கள் ஆதரவு இருக்கிறது, ஆர்வம் இருக்கிறது, ஆனா அவர்களுக்கு ஒரு பெரிய நிகழ்வை நடத்துவதற்கான அனுபவம் இன்னும் அவர்களுக்கு வரல. நாம் அதை மறுக்க முடியாது. ஏன்னா யாரோ தண்ணி கேட்குறாங்க, உடனே மேல வேன்ல இருந்துகிட்டு விஜய் அவர்களே அந்த தண்ணியை தூக்கி தூக்கி போடுறாங்க. எனக்கு அப்பயே பகீர்னுச்சு. ஏன்னா நாங்களே இந்த சின்ன சின்ன கூட்டங்கள்லயே பாக்குறோம், பெண்கள் தண்ணி கேட்பாங்க, தூக்கி போட்டோம்னா அந்த இடத்துல அப்படியே ஒரு குழப்பம் வந்துடும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை பிடிச்சி அவங்க அதை குடிச்சிட்டு நடக்கிறதுக்குள்ளார ஒரு 10 நிமிஷம் அந்த கூட்டம் கலைஞ்சுதான் அதன் பிறகு கூடும். எனவே அவ்வளவு பெரிய நிகழ்வுல தண்ணியை மேலிருந்து தூக்கி போடுவதும், அதை இருவர் பிடிப்பதும், அதற்காக மக்கள் முண்டியடித்து வருவதும் அது ஒரு சிரமமான காரியம். எனவே ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன், அவசரப்பட்டு யார் மீதும் பழி சொல்ல வேண்டாம், இதை அரசியலாக்க வேண்டாம். ஆர்வமிக்க மக்கள், ஆர்வமிக்க ஒரு கூட்டம், ஒருவர் மீது ஒருவர் விழுந்து இது நிகழ்ந்திருக்கிறது. எனவே இதிலே காவல்துறை தவறு செய்தார்களா, உங்களுக்கு வருவாய்த்துறை தவறு செய்தார்களா, இல்ல கூட்டத்தை நிகழ்த்தியவர்கள் தவறு செய்தார்களா என்பதனை அலசி ஆராய்ந்துதான் நீதிமன்றம் தான் ஒரு முடிவிற்கு வர முடியுமே ஒழிய மற்றவர்கள் வர முடியாது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.